நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பம் மட்டும் ஒரு மனிதனுக்கு சரியா அமைஞ்சிட்டா, அதாவது அம்மா அப்பா, வாழ்க்கை துணை, பிள்ளைகள், கூட பிறந்தவங்க, இந்த நான்கு உறவும் சரியா அமைஞ்சிட்டா கண்டிப்பா அவனை போல் இந்த உலகத்துல யாராலும் நிம்மதியாகவும் சந்தோஷமா வாழ முடியாது. சரி, அப்படிப்பட்ட இந்த குடும்பத்தில் இந்த ஜென்மத்துல இந்த பலன்கள்லாம் கண்டிப்பா நடைபெறும். எத்தனை விதமான கிரகத்தினுடைய பயிற்சி நடைபெற்றாலும் அந்த கிரகத்தால் மாற்ற முடியாத பலனை பற்றி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு ராசி கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் குடும்பத்தால் இந்த பலன் நிச்சயமான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். கும்பராசி ஒரு ஸ்திர ராசி. அதனாலேயே கும்பராசியில பிறந்த நீங்க எப்போதுமே ஒரு காரியத்தை தொடங்கிவிட்டால் அதனுடைய முடிக்காம அதுல இருந்து ஜெயிக்காம பின்வாங்க மாட்டீங்க. அதே போலதான் மற்றவர்களை நம்பி இருப்பதை விட தன் கையே தனக்குதவி என்றபடி தன்னம்பிக்கையில் அதிகம் நம்பிக்கை படைச்சவங்க நீங்க. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்பஸ்தானம், குடும்ப உறவுகள் எப்படி அமைவார்கள், எப்படி இருப்பார்கள், குடும்பத்துமா என்ன நடக்கும்? ஸோ குடும்பஸ்தானம் அப்படின்றது ஜோதிட ரீதியாக இரண்டாம் வீடு. ஸோ கும்பராசிக்கு இரண்டாம் வீடு எது அப்படின்னு பார்த்தா அது மீனம். அதற்கு அதிபதி குரு பகவான். ஸோ கண்டிப்பா குடும்ப உறவுகள் மூலமாக ஒரு 5 வழிகளில் செல்வம் கிடைக்கும், வரவு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த 5 விஷயம் எது எது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தனக்காரகனே இந்த குரு பகவான் தாங்க. ஸோ தனத்தை கொடுக்கக்கூடிய காரகம் படைத்த ஒரு கிரகம் குரு பகவான். அவரே உங்களுடைய கும்பராசிக்கு இரண்டாம் வீடான மீனத்துக்கு அதிபதியா வந்துடுறாரு. ஸோ குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியா அவர் வந்துடுறாரு. ஸோ அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் கடக ராசியில 6ஆம் வீட்டுல உச்சம் அடைவார். அப்போ கும்பராசியில பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆசிரியர் தொழில் பண்ணக்கூடியவங்க, அதாவது ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடியவங்க, உணவு சம்பந்தப்பட்ட அல்லது விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த உறவுகள், அதாவது இந்த தொழில் பண்ணக்கூடிய ஏதேனும் உறவுகள் உங்களோட இருந்தா அந்த உறவுகள் மூலமாக வருமானம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு உண்டு. ஸோ வெளிநாட்டு தொடர்பும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய செல்வமும் பணம் பொருளும் அவர்கள் மூலமாக ஒரு பண உதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிச்சயமான முறையில் உண்டு. அது எந்த மாற்று கருத்து இல்லை. மேலும் பூர்வீக சொத்துக்கள் வருகை ஏற்பட வாய்ப்பு உண்டு. குறிப்பா வாழ்க்கை துணையின் வழியில் சொத்துக்களோ வருமானமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது இரண்டாவது விஷயம். ஸோ மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அரசு வேலைகளோ அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகளோ அமைவதற்கு சான்சஸ் நிறைய இருக்கு. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல கண்டிப்பா பிள்ளைகளுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ காதல் போன்ற சமாச்சாரத்தால் பிரச்சனை எழ வாய்ப்புண்டு. ஸோ அதுல கொஞ்சம் கவனம் தேவை. அதே நேரத்துல பிள்ளைகள் வழியில் படிப்பு, அந்த படிப்பினால் yogam, அந்த படிப்பினால் மத்திய அரசாங்க வேலை கிடைப்பது அல்லது பேங்க் போன்ற நேரத்தில் வேலைக்கு அமர்வது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். ஸோ பிள்ளைகளால் சில நன்மை உங்களுக்கு ஏராளமான முறையில் உண்டு, அதுதான் மாற்று கருத்து. ஸோ இதற்கடுத்து இந்த மூன்றாவது வழியில வரக்கூடிய செல்வம் அது என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா பரம்பரை தொழில் அல்லது பூர்வீக சொத்துக்கள் மற்றும் உங்களுடைய மாமியார் வீட்டு வழிகள்ல இருந்து சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழியில சொத்துக்களோ வரவுகளோ வருமானங்களோ கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. ஸோ மேலும் உங்களை பொறுத்தவரை, அதாவது கும்ப ராசியை பொறுத்தவரை இந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு மட்டுமல்ல 11ஆம் இடம் தனுசுக்கும் அவர் அதிபதியாக இருக்கிறார். ஸோ லாபஸ்தானத்துக்கு அவர் அதிபதியாக இருக்கிறார். அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இருந்தால் நிச்சயம் நன்மை உண்டு. அவர்களால் உதவியும் கடைசி வரை அவர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு உண்டு. கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற விஷயத்தை சகோதர சகோதரி விஷயத்துல நீங்க கடைபிடிக்கின்ற பொழுது அதன் மூலமா ஏராளமான நன்மையை நீங்க பெறுவீங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தமான தொழில் துறைகள் உங்களுக்கு அமோகமான முறையில லாபத்தை கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமா குடும்பத்துல ஒரு நபருக்காவது காதல் திருமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? மேலும் வெளிநாட்டுக்கு போவது, வெளி மாநிலத்துக்கு போய் வேலை பார்க்குற ஒரு அமைப்பு குடும்ப உறவுகளுக்கு கண்டிப்பா ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்குது. மேலும் உங்களை பொறுத்தவரை கும்ப ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் Sani பகவான் அவர் மூன்றாம் இடம் மேஷத்துல எப்பவுமே நீசம் அடைஞ்சிருவார். அதனால இளைய சகோதர சகோதரிகளால் சில நேரத்துல விரயங்களும் சில நேரத்துல உங்களுக்கு ஒரு கஷ்டமும் ஒரு பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனம் எச்சரிக்கை தேவை உங்களுக்கு. சரிங்களா? அதே Sani பகவான் ஒன்பதாம் வீடான துலாமில் உச்சம் அடைகிறார். அப்போ கும்ப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தந்தை ஸ்தானத்தில் தந்தை வழி உறவுகளோ தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக பெரிய அனுகூலம் கிடைக்கும். பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய பழக்க வழக்கம் மிக எளிதாக ஏற்பட்டுவிடும். அவங்க உங்களோட குடும்பத்தில் ஒரு நபர் மாதிரி இருந்து பயன்பெறுவார்கள். அல்லது அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு நபராக இருந்தால் அவங்களை நீங்க தாராளமாக நம்பி சில காரியங்கள் தொடங்கலாம். அவர்கள் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டு. அவர்கள் மூலமாக வருமானம் நிச்சயமான ஒரு உண்டு. ஸோ இப்படி ஐந்து வழிகள். இந்த ஐந்து வழிகளில் செல்வம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படி அறிமுகமாகக்கூடிய அந்த நபர்களை விட்டுறாதீங்க, உங்க வாழ்க்கையில பயன்படுத்திக்கங்க. மேலும் இந்த குடும்பஸ்தானமான, அதாவது மீனராசியில இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அப்போ கட்டிய வீடு, வீடு வருமானம் கண்டிப்பா கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்கு பின்பாக sontha veedu அமைவதற்குண்டான யோக வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆடம்பரமான டூ வீலர் வண்டி வாகனம், டூ வீலர் அடிக்கடி மாத்துறதுக்குண்டான யோகங்கள் அதிகமான முறையில் உண்டு. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காதல் கல்யாணம் குடும்பத்தில் ஒரு நபருக்கு கண்டிப்பா நடக்கும். அதுல வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் வேறு மதத்தவர்கள் அல்லது வேறு இனத்தவர்கள், வேறு மொழி பேசக்கூடியவங்களுடைய கலப்பு திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ மேலும் கும்பராசின உங்களுக்கு உறவில் திருமணம் முடிவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ அந்த வழியில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு தான் சான்சஸ் நிறைய இருக்கு. அப்படி பெண் குழந்தைகள் பிறந்தால் பேரதிர்ஷ்டம் நிச்சயம். ஸோ அந்த குழந்தைகள் மூலமா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை மாற்றமும் தொழில் மாற்றமும் ஏற்படும். அதுல எதிர்பார்க்க லாபங்கள் கிடைக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சில அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஸோ குடும்ப உறவுகள் வந்ததற்கு பின்பாக, அதாவது வாழ்க்கை துணையோ அல்லது பிள்ளைகளோ கிடைச்சதுக்கு பின்பாக ஒரு லாட்ரி டிக்கெட்டு அல்லது ஒரு ட்ரேடிங், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பார்க்காத ஒரு லக்கு கிடைக்கிறது, அல்லது ஒரு அரசியலில் பதவி கிடைக்கிறது, சினிமா வாய்ப்புகள் கிடைப்பது போன்ற விஷயங்கள் இந்த இரண்டு உறவுகள், அதாவது வாழ்க்கை துணையோ அல்லது குழந்தைகளோ கிடைச்சதற்கு பின்பாகத்தான் கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ மேலும் எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, கடன் கொடுப்பது வாங்குவது குடும்ப உறவுகளிடம் வைத்துக் கொள்கின்ற பொழுது அந்த வேலைன்றது தொடர்ந்துகிட்டே போகும். ஸோ நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுறீங்க, கடன் கொடுக்குறீங்க, வட்டிக்கு தான் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி வேற ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மை செய்யும். ஆனால் அது சீக்கிரம் அடைபடாது. கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி, அது குடும்ப உறவுகளுக்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அல்லது குடும்ப உறவுகளை வாங்குகின்ற பொழுது அந்த கடனானது இழுத்து கொண்டே போகும், சீக்கிரம் அடைபடாத, அந்த பிரச்சனை முடியாது. இதுல மட்டும் நீங்க கூடுதல் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். மேலும் பெண்களால் சில நோய் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு எப்பவுமே கும்பராசிக்காரங்களுக்கு. ஸோ அது உங்க கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் தாய் தந்தையராக இருந்தாலும் சரி. ஸோ பெண்களால் உடல் உபாதைகள் அல்லது மன உளைச்சல், அதன் ரீதியாக மனப்பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டு மனநிலை சம்பந்தமான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு. சரிங்களா? அதனாலே பெண்கள் சம்பந்தமான விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை இந்த கும்பராசியில பிறந்தவங்க. ஸோ நீங்க கும்பராசியில பிறந்திருக்கலாம், நீங்க பெண்ணாவே இருக்கலாம், உங்களுடைய பெண் தோழிகளால் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். ஸோ அது குடும்ப ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இதுலெல்லாம் நீங்க விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 5 வழிகளில் செல்வம் வரவு வருவது நிச்சயம். ஸோ அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் குடும்பம் சரிவர அமையாதவர்கள், எங்க குடும்பத்துல ஏகப்பட்ட குழப்ப வழக்கம் இருக்குங்க, தவறான நபர்கள், தவறான பழக்க வழக்கங்கள், இவர்களால் பயங்கர பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, திருமண வாழ்க்கை சரியா அமையல, பிள்ளைகள் என்னுடைய பேச்சை கேட்கல, ஸோ வாழ்க்கை துணை, பிள்ளைகள் மற்றும் கூட பிறந்தாலும் பல பிரச்சனை சந்திச்சிருக்கு. ஆக மொத்தம் குடும்பத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, கஷ்டம், விரயம், செலவுகள் இவை அனைத்தும் நீங்க குடும்பத்துல ஒரு நிம்மதி ஒற்றுமையை நிலவணும்னா நீங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பா கும்பராசிக்காரங்க பண்ண வேண்டியது, கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்த வாங்கி கொடுங்க. குறிப்பிட்டு வியாழக்கிழமை தோறும். அதே போல வியாழக்கிழமை தோறும் மாலை வேளை ஒரு 1 மணி நேரம் மௌன விரதம் இருங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது.
ஸோ மேலும் நீங்க செய்ய வேண்டியது, விநாயகருக்கு கண்டிப்பா ஒரு தோப்பு கரணம் போடக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்குங்க. அது எப்போ அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி அன்றோ அல்லது வியாழக்கிழமை இரவு அன்றோ விநாயகரை வழிபட்டு விநாயகர் முன்பு தோப்பு கரணம் போடுற ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல ஒரு 27 தோப்பு கரணம் அப்படின்றத ஃபாலோ பண்ணுங்க. அப்படி செய்கின்ற பொழுது குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்ப வழக்கங்கள் நீங்கிவிடும். மேலும் தவறான நபர்கள் தலையீடு அல்லது தவறான பழக்க வழக்கங்கள், உறவுகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை இருந்தாலும் தடை நீங்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணீங்க, கண்டிப்பா குடும்பம் நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சு சந்தோஷ மகிழ்ச்சியோடு நீங்க வாழ்வீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நல்லது, நாம் இன்றைய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.